அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. NextGen TV நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். எல்லா நேயர்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, அருமையான சப்போர்ட்டுங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்து மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக அற்புதமான ஒவ்வொரு மாதங்களும் 2025 எப்படி இருக்குது பலாபலன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த 2025 இந்த மாதம் நம்ம பார்க்க போகிறது ஜூன் மாதம், 6வது மாதம். ஆங்கில மாதத்துக்கு பார்க்கும் பொழுதுங்க வைகாசியும் ஆனியும் சேர்ந்து வரும். இப்போ வைகாசி அப்படிங்கும்போது 18ஆம் தேதிங்க ஞாயிற்றுக்கிழமை சஷ்டியில் வந்து பிறக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் சிறப்பான மாதமாக இருக்குமா? ஆனி 16ஆம் தேதி வரையும் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட 30ஆம் தேதி வந்து முடியும் பொழுது திங்கட்கிழமை பஞ்சமி திதியில் வந்து முடியுதுங்க. இந்த ஆங்கில மாதம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சூரியன் இரண்டு விதமாக பிரவேசிக்கிறார். ஒன்று ரிஷபத்திலே சூரியன் போயிட்டுருக்கார் வைகாசியில், அடுத்தது மிதுனத்துக்கு போயிடுவார் சூரியன். கிரக கோச்சாரத்தை வச்சு தான் சொல்கிறோம். ஒரு 60% தான். ஒவ்வொரு கோச்சார கிரகமும் மாத பலனாக சொல்லும் பொழுது அந்தந்த ராசிக்கு கோச்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ வைகாசி மாதமும் ஆனி மாதமும் மிங்கிளாய் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அருமையான சிறப்பு ஒன்று இருக்குதுங்க. 9ஆம் தேதி வரக்கூடிய வைகாசி விசாக முருகனுக்கே உகந்த அறுபடை முருகன்னு சொல்லக்கூடிய முருகனுக்கு உகந்த நாள். எந்த கோயில்லையா இருந்தாலும் முருகனுக்கு போய் நீங்கள் அபிஷேக ஆராதனை கொடுக்கலாம், ஒரு நாள் கட்டளைக்கு கொடுக்கலாம். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது விசேஷம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு தமிழ் கடவுளை வந்து நம்ம வழிபாடு எடுக்கிறோம். அப்படிலாம் விசேஷமான பண்பாட்டு கலாச்சாரத்தோட எடுக்கக்கூடிய இந்த வழிபாடு, கோயில் வழிபாடு நமக்கு சுபிக்ஷத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்ல தொழில் வளத்தையும் கொடுக்கும். இதுதான் நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடியவர் இறைவன்கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அது கிடைக்கும். திங்கக்கிழமை, அதுவும் திங்கக்கிழமை 9ஆம் தேதி பிறக்கக்கூடிய சிறப்பான நன்னாள், புனித நீராடலாம். அன்னைக்கு ஏதாவது காவேரி கங்கை குளத்துல போய் ஒரு நீ ஸ்நானம் பண்ணிக்கோங்க. சகல தோஷமும் நீங்கும், தொழில் விருத்தியாகும், ஆரோக்கியம் கிடைக்கும். என்ன நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை சங்கல்பம் வைக்கிறீங்களோ அந்த விசாக அன்னைக்கு நமக்கு கிடைக்கும். செவ்வரளி, செவ்வரளி மாலை, அதே போல் பஞ்சாமிரதம், நீர்மோர் தானமெல்லாம் கொடுங்க. நல்லா வந்து உங்களுக்கு என்ன முடியுமோ தான தர்மம் செய்யுங்க.
அடுத்த நாளே 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மிக சிறப்பான நன்னாள். அம்பாளுக்கு துர்க்கை வழிபாடு எடுக்கக்கூடிய நாளாகவும், அதாவது இதில் வந்து என்னன்னா இந்த முக்கிய நாட்கள் எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பலாபலன் போனோம்னா சிறப்பாக இருக்கும். சாவித்திரிக்கு விரதம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். பத்தினி பதிவிரதை அப்படிம்பாங்க. அதாவது கணவனுக்காக தன்னுடைய மாங்கல்ய பாக்கியம் மிக சிறப்பாக இருக்கணுங்கிறத அந்த கௌரி பூஜைன்னு இருக்கிறது. அப்படி சத்தியவான் சாவித்திரியருடைய கதையை படிங்க, நெட்டில் டவுன்லோட் படிங்க, இல்லாட்டி வீட்டில் புத்தகம் இருந்தால் வாங்கி படிங்க, இல்லாட்டி நீங்கள் புக் ஸ்டாலில் போயிட்டு ஒரு புத்தகம் வாங்கிட்டு வந்து படித்து பாருங்கள். அது பெண்கள் அவசியம் மாங்கல்ய சரடெல்லாம் வச்சு அது வழிபாடு முறைகள் இருக்குது, சுமங்கலி வழிபாடு, அது எப்படி என்னன்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த திருமாங்கல்ய வழிபாடு சிறப்பான நன்னாளாக செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நீங்கள் ஐதீகமாக தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு பிரார்த்தனை வைங்க. திருமணம் ஆகாத பெண்களும் இதை வழிபாடு எடுக்கலாம். ஆனி 17ஆம் தேதி தான் நமக்கு அடுத்த மாதம்ங்கிறது திருமஞ்சனத்தோட பிறக்குது. அப்போ இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வரும்பொழுது நம்ம ஒவ்வொரு விசேஷத்துலேயும் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை வந்து குலதெய்வத்தை நினச்சி அஷ்ட தெய்வத்தை நினச்சி நம்ம வழிபாடு எடுக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு ஜூன் மாதத்துடைய பலாபலனை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்கள், ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ரெண்டாவது ராசிங்க. சிறப்பான விஷயம். ஏன்னா குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறது ஒரு ஹாப்பி தான். நிறைய விஷயங்கள், நிறைய அன்பர்கள் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா அன்பு பாசம் இருக்கும். இந்த ரிஷபத்துக்கு என்னென்னா என்ன சொல்லுவோம்னா தயால குணம் இருக்கும். தானம் தர்மம் செய்யணும், நிறைய கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எதையுமே கொடுத்து வச்சவங்க அப்படின்னா ரிஷபம். ஏன்னா சுக்கிரனுடைய அமைப்பு, அதே போல் சந்திரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய விஷயம் எதுனா ரிஷபம் தாங்க. காலசக்கரத்துக்கு இரண்டாம் பாவகம், அற்புதமான இடம். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் எல்லாமே பொண்ணும் பொருளும் சேர்க்கையெல்லாம் இருக்கும். அப்போ ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னா நல்ல சேர்க்கை இருக்குது, பயப்பட வேண்டாம். என்னென்ன எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். இந்த சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் டாப் மோஸ்ட்டுங்க. பண வரவு உண்டு, தன வரவு உண்டு, குடும்பத்தில் குதூகலம் உண்டு, மற்றற்ற மகிழ்ச்சியெல்லாம் தரக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் அப்படியே படிப்படியாக உயர்வை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பருங்க. என்ன நீங்கள் எதிர்பார்த்து தொழிலில் இருக்கீங்களோ, சில விஷயங்கள் வந்து தொழில் மாற்றத்துக்காக இருக்கலாம், அல்லது வந்து வியாபாரத்தில் நஷ்டமாக இருந்திருக்கலாம், ஜென்மத்தில் குரு இருந்தனால அதெல்லாம் இப்போ வந்து படிப்படியாக இந்த மாதமே உங்களுக்கு ஆஹா இப்போதான் கண்ணு கெட்டிய தூரம் கொஞ்சம் வெளிச்சம் தெரியுதுப்பா அப்படிங்கக்கூடிய அமைப்பில் ரிஷப லக்னமாக இருக்கட்டும், ராசியாக இருக்கட்டும், ரொம்ப சிறப்பாக இருக்குது. பயப்பட வேண்டாம். சூரியன் இருக்குது, அரசியல் அரசு சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான நிலைப்பாடு உங்களுக்கு இந்த மாதம் வரும், கைகூடும். இந்த வைகாசி விசாக முருகன் வழிபாடெல்லாம் நிறைய எடுத்துக்குங்க. அப்போ சூரியனுடைய ஆதிக்கம் அப்பா வழியிலேருந்து, அப்பா வழி சொத்துலேருந்து ஏதாவது வரக்கூடிய அமைப்பு, வீடு வண்டி வாகனம் பழுது ஏற்பட்டுச்சு, அதெல்லாம் சரி பண்ணிக்கிங்க இந்த மாதம். ஏன்னா நல்லா இருக்குது. சுப விரயம் பண்ணிக்கிறதும் நல்லது தான், விசேஷமான அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு உங்கள் இடத்தையே. அப்போ தொழிலில் விருத்தியை கொடுப்பார். நிறைய விஷயங்களை வந்து தடை தாமதம் கொடுத்தாலும் சனி உங்களுக்கு யோகவான் தான். அதனால் அந்த பார்க்கக்கூடிய பார்வைக்கு உங்களுக்கு பயம் வேண்டாம். நல்ல விஷயங்களாக கை கூடிய வரக்கூடிய அமைப்பு. திருமணம் இரண்டாம் தாரம் முதல் தாரமெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூட வரக்கூடிய அமைப்பு இந்த வைகாசி மாதம் இருக்குது. அதனால் சற்று நீங்கள் முடிவெடுக்கணும். அதாவது தாமதமாக இருக்கிறது, ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிற இதெல்லாம் வேண்டாம். அது இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறவங்க, ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறவங்க, அதே போல் மிருகஷீரம் 3 நட்சத்திரத்துக்குமே நல்லா இருக்குன்னே சொல்லலாம். இந்த 3 பேருக்குமே உங்களுக்கு நல்ல நல்ல செயல்பாடுகள் இருக்குது. புதிய உத்தியோகம், உத்வேகம் எல்லாமே பிறக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத. ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குங்க. துணிஞ்சு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதிகமான முதலீடு போட்டும் செய்யலாம். நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. இருந்தாலும் நம்மளுடைய கோச்சாரம் இருந்தாலும் நம்மளுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். ஏன்னா தசாபுத்த கிரகத்துடைய இந்த கோச்சார கிரகம் எப்படியெல்லாம் திரிகோணத்தில் இருக்கா, கேந்திரத்தில் இருக்கா, இதெல்லாம் நம்ம ஒரு அரைச்சி ஆராய்ஞ்சி பண்ணி தான் நம்ம சொல்லணும். உடனே உடனே நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா கோச்சார கிரகங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்களாம் நல்லா படிப்பாங்க. வெளிவட்டாரம் வெளியூர் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. சின்ன சின்ன விரயங்கள்ல வந்து எப்படின்னா பிரயாணத்தில் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படலாம். அதுவும் நல்ல விஷயமா தான் கொடுக்கும். ஒரு பக்கம் நிறைய வந்தாலும் அதை சேமிக்கும் குணம் இனிமேல் நீங்கள் வச்சுக்கணும். சேமிப்புங்கிறத இந்த ஜூன் மாதத்துலேருந்து நீங்கள் பழகணும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறது, புதிய வந்து விஷயங்களை தேடுதல், இதெல்லாம் நீங்கள் அற்புதமாக செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மேற்கொண்டு ஒவ்வொரு விஷயம் நீங்கள் செய்யும் பொழுது அதை வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா நினச்சிக்குங்க. உங்கள் பெரியவங்க காலில் விழுந்து கும்பிட்டு நல்லா சாமி கும்பிட்டுக்குங்க. அவங்கள பெரியவங்களை நினச்சி வழிபாடு எடுங்க. அந்த அமாவாசை திதி தர்ப்பணம்லாம் கரெக்டாக ரிஷபங்கனுமே கொடுங்க. அப்படி கொடுத்துட்டே வரும்போது இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாகவும் ஒரு ஆனந்தமான மகிழ்ச்சிகரமான செயல்பாடுகளாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நிச்சயதார்த்தமாவது நடந்துருங்க, பயப்படாதீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு 2ல குரு இருக்கிறனால குழந்தை பாக்கியம் குவா குவான்னு கத்தக்கூடிய அமைப்பு. அதுக்கான ஒரு நல்ல நாள் டேட்லாம் குறிக்கணும்னா நல்ல ஜாதகரை பார்த்து நீங்கள் கூப்பிட்டு எப்படிங்க ஜோதிடம் இருக்குது, எப்படி நமக்கு ஜாதக வலிமை இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கலாம். டிஸ்பிளேலேயே எனக்கு ஃபோன் நம்பர் வருது. நல்ல நாள் நட்சத்திரம்லாம் இப்போலாம் ஏன்னா கலியுகம் அந்த அளவுக்கு போட்டி பொறாமைகள் நிறைய இருக்குது. எந்த ஃபீல்டு எடுத்தாலும் பிரச்சனைகள். ஸோ அதில் நம்ம குழந்தைங்க நம்மளை விட மேன்மைக்கு வரணும், நம்மளை விட உயர்வாக வரணும், தாய் தந்தையை நல்லா மதித்து நடக்கணும், இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும். ஸோ இதுக்கு வரக்கூடிய சந்ததிகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நல்ல பெயர் நாமம் வைக்கிறது, நல்ல நாளில் பிறந்திருக்கா அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு ரிஷபராசி நேயர்களுக்கும் அற்புதமான மாதமாக ஜூன் மாதம் ஒரு நல்ல தெளிவையும் நல்ல மாற்றத்தையும் உயர்வையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து உறவுகளிடையே சின்ன சின்ன, அதாவது தங்கை தம்பி இது மாதிரி இளைய சகோதரர்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. அவங்க வீட்லேயும் சில பிரச்சனைகள் இருக்கும். சகோதர சகோதர பாவத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வீடு பிரச்சனை, வண்டி வாகன பிரச்சனைகள்லாம் உங்ககிட்ட சொல்லுவாங்க.
உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க, அல்லது நீங்கள் நான் இப்படிலாம் செய்யுங்கன்னு ஒரு ஆலோசனை கொடுங்க. அதனால தப்பு கிடையாது. ஏன்னா அன்பான விஷயங்களை எடுத்து செய்கிறதுக்கு உங்களுக்கு நிகர் நீங்களே தான். ஸோ உங்களுடைய அலைச்சலுக்கெல்லாம் இனிமேல் ஒரு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதத்துக்கான வழிபாட்டு முறைகள் அப்படின்னா சிவபுராணம் பாராயணம் பண்ணிக்குங்க. அதே போல் எள்ளு புண்ணாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, மாட்டுக்கு பசுமாட்டுக்காக பார்த்து கொடுக்கணும். சனிக்கிழமை சின்ன நீங்கள் 1 கிலோ 2 கிலோ வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது 6 மாதத்துக்கு கிடக்கும். 2 வாழைப்பழமும் எள்ளு புண்ணாக்கும் நீங்கள் பசுமாட்டுக்கு சனி ஓரையில் கொண்டு போய் சனிக்கிழமை கொடுத்துட்டே வாங்க. உங்களுக்கு தொழில் விருத்தியும் ஆரோக்கியம் என்ன பிரார்த்தனை வேணுமோ அத்தனை கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.